எந்த பெண் வந்து எனக்கு தண்ணி கொடுக்குறாளோ, எனக்கு மட்டும் இல்லை என் ஒட்டகத்துக்கும் குடி, நான் உன் ஒட்டகத்துக்கும் வார்ப்பேன் அப்படின்னு சொல்றாளோ அவதான் ஈசாக்குக்கு மனைவி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே பெத்துவாளின் குமாரத்தையும் லாபானுடைய தங்கையுமான ரெபேக்காள் வர்றா. கேட்ட உடனே தண்ணி கொடுக்குறா. உமக்கும் இல்ல உன்னுடைய ஒட்டகத்துக்கும் தண்ணீர் வாப்பேங்கிறா. நல்லா கவனிக்கணும், ஒரு மனிதனுக்கு தண்ணீருடைய தாகத்தை தீர்த்து விடுவது சுலபம், கொஞ்சம் தான் குடிப்பான், சரிங்களா? எவ்வளவு கொடுத்தாலும் கழுத்துவரை தான் கொடுக்க முடியும். ஆனா ஒட்டகத்துக்கு ஒட்டகம் எவ்வளவு தண்ணி குடிக்கும்னு தெரியாது, ஆனா நிறைய தண்ணி குடிக்கும்னு தெரியும். ஒரு ஒட்டகத்துக்கு இல்ல, ரெண்டு ஒட்டகத்துக்கு இல்ல, மூணு ஒட்டகத்துக்கு இல்ல, இப்படியே சொல்லிட்டு வரணும். அப்பதான் அதோடைய கணக்கு பெருசா இருக்கும். 10 ஒட்டகத்துக்கு தண்ணி கொடுக்குறா. தண்ணி தான் கொடுத்தா இவ. தண்ணி கொடுத்ததுக்கு மாற்றா இவ என்ன தெரியுமா கொடுத்தான்? தங்கத்தை கொடுத்தான். எபேசியர் 13:2 அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் தேவதூதரையும் தரிசித்ததுண்டு. என்ன தங்கம் கொடுக்குறாருன்னா, ஒரு சேக்கல் அப்படின்னா 11.4 கிராம். அரை சேக்கல் காதணியை கொடுக்குறாரு. கம்மல் பொற்காதணி அரை சேக்கல் அப்படின்னா 5.7 கிராம். அடுத்து கடகங்கள், கடகங்கள்னா வளையல். வளையல் எவ்வளவு கொடுக்குறாரு? 7 பவன். 10 சேக்கல் அப்படின்னா 114.25 கிராம். அவ என்ன கொடுத்தா? எந்த விதமான பிரதிபலன் எதிர்பாராமல் தண்ணியை தான் கொடுத்தா. நீங்களும் குடிங்க, உங்க ஒட்டகத்துக்கும் கொடுக்கிறேன். தண்ணி கொடுத்தா எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பாராமல் தண்ணி கொடுத்தா எலியேசர் தங்கத்தை அள்ளி கொடுத்தான்.